ಶುರು ಮಾಡ್ತೇನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಯಾರು ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂಥ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು போலீஸ் இலாக்கி அனாமதேயா நீங்க தூரன்ன கொடுவதற்கு ஒன்று அவகாச இது ஐது கர்நாடக ஸ்டேட் அப் அந்த கேஎஸ் பி அப் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இது இது நீங்கள் தூரன்ன அனாமதேயா கொடுபது சோ கொடுக்க சந்தர் ஃபோன் நம்பர் நீர்ல கொட்டி என்பது பிடிக்கும் டீட்டைல் யார்கு நன்கு கூட சிகல்ல முன் வீடியோ தகன் கொண்டிருக்க நீங்க மாஹி கழுந்தனோ யார் கலசி அந்த இவங்கரல்ல மாஹி மாத்த இது உதாரணக்கு அக்கம அக்கிரமாயி மத மாராட்டாஜா சேவனில் சப்த மாலி ஆக்கொண்டு ஹோத்தர் அவ்ரே நீ மாஹி கொடந்தோ இது மூலம் கொடபாது சோ இதர ஏன் மாடாத கேஎஸ் பி ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ஹோக்ப் ப்ளேஸ்டோர் ஹோட் பிட்டு கேஎஸ் பி ஆப் அந்த ஓபன் மால்டி நன்றி டவுன்லோட் இட்னி இதன் மத்த ஓபன் டைம் அ நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இது கன்னடலு கூட வெர்ஷன் லாங்குவேஜ் செட்டிங்ஸ் அப்பட இங்க ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இத்தர்ஜென்ஸ் அந்த நம்ம பிரதிக்கு நூற கால்பாது நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆக்கண்டு நான் மாஹி கொடபாவி ஜில்லே மாதிரி கொட போஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஆகுது உதாரணக்கு பயலிவிப்போ இன்சிடைண்ட் அந்த சோ இதில் ஆக்சிடைண்ட் ஆகிர்வோ அசால்ட் ஆகிர்போது சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைண்ட் இத்தது ஒன் வேலை இதரது யாது இல்லாந்திர அது அந்த ஆக்கிவிட்டு நீங்க உதாரணக்கு காஞ்சா சேவனிங் ட்ரக்ஸ் இது அட்ரெஸ் எல்லாம் நடித்தோங்கல் அந்த நெக்ஸ்ட் டீட்டைல்ஸ் ஆஃப் இன்சிடென்ட் யார் மாராட்ட அவர் காண்ட் டீட்டைல் நீங்கள் எஸ்ட் கோத்தி இருக்கோ அஸ்ட் டிட்டேல் நீங்க கொடுப்பது சோ இதில் ஃபோட்டோ வீடியோ யாது இது அந்த அட்டாச் அவகாசிர் இதனு நீங்களுக்கு யூஸ் ஒன்று ஒன் வேலை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தக சந்தர் நானும் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தகண்டல இதில் நீங்க ரெக்கார்டு இது டிஜிட்டல் இது எவிடென்ஸ் ஆகி இருக்கிறது முந்தின திவ் யாரும் நீங்க கம்ப்ளேண்டே கொட்டில் அவகாசி கர்நாடக ஸ்டேட் ஆப் உபயோக மாதிரி தூரம் யாதே சமய இவ்வளோ சந்தர் இதர ரிஜிஸ்டர் அந்த நானே கோர்ட்டுக்கு சந்தர்லேயே கூட நான் இன் தூர் நீடித்தீன் அந்த அவகாச இத்தது தயவுட்டி கே எஸ் பி அப் அ உபயோக மாதிரி சார்வஜன